தமிழ்நாடு அரசு இந்திய ஒன்றிய அரசுகிட்ட ரொம்ப நாளா, இன்ஃபேக்ட் ரொம்ப வருஷமா என்ன கோரிக்கையை வச்சுக்கிட்டு இருக்குதோ அதை அமெரிக்காவில் அதோட அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இன்னைக்கு ரொம்ப சக்சஸ்ஃபுல்லாக செஞ்சு காட்டியிருக்கிறாரு. அதாவது ரொம்ப நாளாக நம்ம ஆளுகளோட கோரிக்கைங்கிறது என்ன, இந்த கல்வியை மாநில பட்டியலுக்கு முற்று முழுசாக மாற்றிருங்க, அதை கொண்டு போய் கன்கரண்ட் லிஸ்ட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் ஒன்று சொல்ல நான் ஒன்று சொல்ல அப்புறம் நாங்கள் ஒன்று சொல்ல நீங்கள் ஒன்று சொல்லன்னு கட்டங்கடைசியாக எதுவும் உருப்படி ஆக மாட்டேங்குது. ஒரு மாதிரி எல்லாம் கடனாசமாக போய் தான் நிற்கிது. அதனால் இந்திய ஒன்றிய எஜமானர்களான நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கல்வியை முற்று முழுசாக எங்ககிட்ட கொடுத்துருங்கன்றது தான் தமிழ்நாடு அவங்கக்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இதை டொனால்டு ட்ரம்ப் இன்னைக்கு அமெரிக்காவில் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்கிறாரு. அதாவது அமெரிக்க மாநிலங்களான நீங்கள்லாம் இனிமே கல்வியை முற்று முழுசாக நீங்களே வச்சுங்க ஃபெடரல் கவர்மெண்ட்டுக்கு, அதாவது இந்திய ஒன்றிய அரசு மாதிரி அமெரிக்காவில் இருக்கிற மத்திய அரசுக்கு ஃபெடரல் கவர்மெண்ட்னு பேர். இனிமே ஃபெடரல் கவர்மெண்ட்டுக்கு கல்வியில் எந்த ரோலும் கிடையாது, நாங்கள் எந்த விஷயத்திலையும் தலையிட மாட்டோம்னு ஒரு மாதிரி அப்படியே அள்ளி கொடுத்துருக்கிறாரு, உரிமையை தூக்கி கொடுத்துருக்கிறாரு. இதை ஒரு சட்டமாக இல்லாமல், அதாவது இனிமே U S D O E United States Department of Education அப்படிங்கிற இந்த டிபார்ட்மெண்ட்டே இருக்காதுங்கிறத ஒரு சட்டமாக இல்லாமல் அமெரிக்க அதிபருங்கிற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டரா, அதாவது ஒரு ஆபீஸ் ஆர்டரா போட்டிருக்கிறாரு. சரி, ட்ரம்ப் இப்படி சொல்லிட்டாரு, இனிமே அமெரிக்காவில் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்னே ஒன்று இருக்காதான்னு கேட்டிங்கன்னா அதில் பல சிக்கல்கள் இருக்குது. ஏன்னா இந்த ஆர்டருங்கிறது ஒரு சட்டம் கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அமெரிக்காவோட நாடாளுமன்றத்தில் ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்கு இடையில பெரிய அளவுக்கு விவாதிக்கப்பட்டு அப்புறமா வாக்கெடுப்பு நடத்தப்பட்டு அதுக்கப்புறமா மெஜாரிட்டி காட்டி நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டம் கிடையாது. அப்படியே ஆளுங்கட்சி எதிர்கட்சியால் விவாதிக்கப்பட்டு அதுக்கப்புறமா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டமாகவே இருந்தாலும் அதை கோர்ட்டில் சேலஞ்சு பண்ண முடியும். அதாவது நாடாளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட ஒரு சட்டம்ங்கிறது அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷனோட ஃபண்டமெண்டலுக்கு ஃபேவராக இருக்குதா எகென்ஸ்டா இருக்குதான்னு பார்த்து அதில் ஒரு முடிவு எடுக்கிற உரிமை சுப்ரீம் கோர்ட்டுக்கு இருக்குது. அது எப்படி இருக்குது, இந்த சட்டத்தை அனுமதிக்கலாமா வேணாமா, நடைமுறைப்படுத்துறதுக்கான சாய்ஸையும் அவங்களால கொடுக்க முடியும். இல்லை இது அமெரிக்கன் கான்ஸ்டிடியூஷனோட ஃபண்டமெண்டலுக்கே எகென்ஸ்டா இருக்குதுன்னு அந்த சட்டத்தை தூக்கி குப்பையில வீசவும் அதே அமெரிக்கன் சுப்ரீம் கோர்ட்டால முடியும். ஸோ அப்படி ஒரு சிக்கல் இருக்குது. இன்னொன்று, ஆல்ரெடி ஒரு குரூப்பு ட்ரம்ப்புக்கு எதிராக, இந்த ட்ரம்ப்போட இந்த ஆர்டருக்கு எதிராக கோர்ட்டுக்கு கிளம்பி போயிருச்சு. ஏன்னா ட்ரம்ப் இந்த ஆர்டரின் மூலமாக வெறுமனே அந்த டிபார்ட்மெண்ட்டை மட்டும் கலைக்கல, அதில் இருந்த எம்ப்ளாயீஸ் ஒரு ஆயிரத்தி முந்நூறு பேரை ஆல்ரெடி வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாரு. பாக்கி இருக்கிற ஆளுகளையும் இமீடியட்டாக விரட்ட போறேன்னு வெறப்பா பேசியிருக்கிறாரு. ஸோ அவங்கெல்லாம் ஆல்ரெடி இருடி மாவனே உன்னை கோர்ட்டில் வச்சு பார்த்துக்கிறேன்னு அவங்க கோர்ட்டுக்கு போகிறதுக்கு தயாராகிட்டாங்க. ஸோ இந்த விஷயத்தில் கோர்ட் என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல. இது எல்லாத்துக்கும் மேலே ட்ரம்ப் யாருக்கு உரிமையை அள்ளி கொடுத்துருக்கிறாரோ அந்த மாகாணங்களின் கவர்னர்கள், அதாவது நம்மூர் முதலமைச்சர்கள் மாதிரி அப்படியே அமெரிக்காவில் இருக்கிற அந்த ஐம்பது மாகாண கவர்னர்கள் என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியல. ஏன்னா இது வரைக்கும் இதை பெரிய அளவுக்கு யாரும் வரவேற்று பேசுன மாதிரி தெரியல. இன்ஃபேக்ட் சில மாநிலங்களோட கவர்னர்கள்லாம் இது குடியை கெடுக்கிற விஷயம்ங்கிற மாதிரி குமுறி தள்ளி இருக்கிறாங்க. ஸோ கணிசமான மாநிலங்களோட கவர்னர்கள் கண்டிப்பாக கோர்ட்டுக்கு போவாங்க. ஸோ சம்பவம் கோர்ட்டில் இருக்குது. கோர்ட் இதை பற்றி என்ன சொல்ல போகுதுன்னு தெரில. ஏன்னா இப்பெல்லாம் ட்ரம்ப் எந்திரிச்சு ஒன் பாத்ரூம் டூ பாத்ரூம் எல்லாம் போறாரா இல்லையா, தினமும் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்களையா போட்டு தள்ளுறாரு. அதில் பெரும்பாலான விஷயங்கள் குடியை கெடுக்கிறதா தான் இருக்குது. ஸோ ட்ரம்ப்புக்கு எதிராக ஜட்ஜ்மெண்ட் வர்றதுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏண்டா அவர் தான் உரிமைகளை அள்ளி கொடுத்துருக்கிறாரு, உலகம் முழுக்க உரிமைகளை கேட்டு தானே போராடுவாங்க. ட்ரம்ப் தான் வம்படியாக வந்து நீங்களே வச்சுங்கப்பாங்கிறாரு, அப்புறம் அவங்களுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்னு கேட்குறீங்களா? வர்றேன், அதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது, அதுக்கும் வர்றேன். அதுக்கு முன்னாடி இந்த ட்ரம்ப் யாரு, ட்ரம்ப்போட கண்கள்ல இருந்து அப்படியே கருணையா வலிஞ்சு ஊத்துதில்ல, அதுக்கு பின்னாடி இருக்கிற கொடூரம் என்னங்கிறத பத்தி நாம கொஞ்சமாவது தெரிஞ்சுக்க வேணாம், தெரிஞ்சுக்கிட்டு போயிடுவோம். அதாவது ட்ரம்ப்பு பிரசிடெண்டா எலெக்ட் ஆகி பதவி ஏற்கிறதுக்கு இடையில இருந்த அந்த கேப்ல அந்த ஐம்பது அறுபது நாளில் அவர் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அதாவது டோஜின்னு ஒன்றை நான் கிரியேட் பண்ண போறேன், டிபார்ட்மெண்ட் ஆஃப் கவர்மெண்ட் எஃபிஷியன்சின்னு அதுக்கு பேரு அப்படின்னு விளக்க வெங்காயமெல்லாம் கொடுத்து அதோட தலைவராக எலான் மஸ்கை போடுறேன், கூடவே இந்த விவா விவேக் ராமசாமி இன்னும் சில பேர்லாம் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் அனௌன்ஸ் பண்ணாரு. அப்புறம் என்னாச்சுன்னு தெரியல, ட்ரம்ப் பதவி ஏற்கிறதுக்கு முன்னாடியே இந்த விவேக் ராமசாமி எல்லாம் பிச்சுக்கிட்டு ஓடிட்டாப்ல. இன்னைக்கு தேதிக்கு அந்த DOGE D O G department of government efficiency அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் எலான் மஸ்க் மட்டும்தான் இருக்கிறாரு. ட்ரம்ப் அது ஒரு டீமு டீமுங்கிறாரு. அந்த டீம்ல வேற யார் யார் இருக்கிறான்னு கேட்டால் அதுக்கெல்லாம் பதில் கிடையாது. ஒரு ஆள் இருக்கிற ஒரு குழு ஒரு குடும்பம்னு வச்சுங்களேன். அது அந்த டோஜியோட எலான் மஸ்க் கொடுத்த ஐடியாவால வந்த வெனை தான் இந்த குடியை கெடுக்கிற ஐடியா, இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டையே கலைக்கிற இந்த ஐடியா. இந்த டோஜியோட வேலை என்னங்கிறத சொல்ல மறந்துட்டேன். அதாவது அமெரிக்க அரசு எதுலையெல்லாம் எஃபிஷியண்டா செயல்படுது, எதுலையெல்லாம் இன்எஃபிஷியண்டா இருக்குது, இன்னும் எதுலையெல்லாம் எஃபிஷியண்டா செயல்படணும், அதோட செலவுகள்லாம் எப்படி இருக்குது, எதெல்லாம் தேவையான செலவு எதெல்லாம் தேவையில்லாத செலவுங்கிறத இவங்க சொல்லுவாங்களாம். யாரு? இந்த எலான் மஸ்க் வகையரா பண்ணையார்கள்லாம் சொல்லுவாங்களாம். உருப்படி ஆகுமா? பாலுக்கு காவலா பூனையை வச்சா அது விளங்குமா? ஆட்டுக்கு காவலா ஓனாயை நிப்பாட்டினா, தமிழ்நாட்டை பாதுகாக்கிறதுக்காக சீமானை விட்டா, இதெல்லாம் உருப்படி ஆகுமா? அதே கணக்கு தான் பணக்காரங்க கவர்மெண்ட்டுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்களாம். இப்போ நம்ம ஊரில் அம்பானி, அதானி, அகர்வால், டாடா குடும்பம், மகேந்திரா குடும்பமெல்லாம் ஒரு பத்து குடும்பம் சேர்ந்துக்கிட்டு இந்திய அரசுக்கு அட்வைஸ் பண்ணுது. இந்திய அரசு எதுலையெல்லாம் செலவு பண்ணணும் எதையெல்லாம் செலவு பண்ணக்கூடாதுன்னு அட்வைஸ் பண்ணலாம்னு அனுமதிச்சா இந்தியா உருப்படுமா? இங்கே இருக்கிற ஏழப்பட்ட மக்களுக்கு ஏதாவது கிடைக்குமா?
அவனுக்கு எல்லாமே வெட்டி செலவு தான். ஏன்னா ஒரு பிஸ்னஸ்மேன் எல்லாத்தையும் நம்பராக தான் பார்ப்பான். அவனுக்கு ப்ராஃபிட் தான் முக்கியம். ப்ராஃபிட் காட்டுதா அப்போதான் அது கரெக்டு, இல்லைன்னா தப்புங்கிறது தான் பொதுவாக முதலாளிகளோட எண்ணம். அப்படி ஒரு அரசு செயல்பட முடியுமா? முதலாளிகள்கிட்ட கேட்டிங்கன்னா ரேஷனில் எதுக்கு அரிசி கொடுக்குறீங்க, அதெல்லாம் வெட்டி செலவு, அவனே சம்பாரிச்சு வாங்கிக்க மாட்டானான்னு தான் பேசுவாங்க. நூறு நாள் வேலைக்கு எதுக்கு ஒரு லட்சம் கோடி செலவு பண்ணுறீங்க, வெட்டி செலவு இல்லையா, அவன் என்ன வேலை செய்கிறான் அப்படிதான் கேள்வி கேட்பாங்க. எதுக்கு மாதம் மாதம் பொம்பளை அக்கௌண்ட்லாம் ஆயிரம் ரூபா போடுறீங்க, பொம்பளைகளெல்லாம் எதுக்கு ஃப்ரீயாக பஸ்ஸில் அனுப்புறீங்க, ஏன் அவளெல்லாம் சம்பாரிச்சு சொந்தமாக போக மாட்டாளுங்களா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை கட் பண்ண அப்படின்னு தான் சொல்லுவான். ஏன்னா கார்பரேட் முதலாளிகளை பொறுத்த வரைக்கும் கவர்மெண்ட் கிட்ட இருக்கிற காசுங்கிறது அத்தனையும் அவனுக்கு உண்டானது. சாதாரண மக்களுக்கு அதிலிருந்து சின்னதா ரொம்ப சின்னதா காசு போறதை கூட அவங்களால தாங்கிக்க முடியாத, அனுமதிக்க மாட்டாங்க. அதனால பாலுக்கு காவலாலும் பூனையை வைக்கவே முடியாது. அமெரிக்காவில் ட்ரம்ப் ஆட்டுக்கு ஓனாய் காவல்னு சொல்லி ஊரையே ஏமாத்திட்டு இருக்கிறாரு. Right, coming to the point, அந்த எலான் மஸ்க் கொடுத்த ஐடியா தான் இந்த எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டை கலைக்கிறதுங்கிறது. ஏன்னா இது வெறும் மாநில அரசு மத்திய அரசு உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாது. இதுக்கு பின்னாடி பெரிய காஸ்ட் கட்டிங் இருக்குது. அதாவது ஃபெடரல் கவர்மெண்ட் மாநிலங்களுக்கு பள்ளி கல்வி நிதியா பல வகையில் one point two trillion dollars, அதாவது இந்திய மதிப்புல ஒரு நூறு டு நூத்தி பத்து லட்சம் கோடியை வருஷா வருஷம் கொடுத்துக்கிட்டு இருந்தது. பல வகையில மாநில அரசுகளோட கல்விக்கு அது உதவிக்கிட்டு இருந்தது. இப்போ ட்ரம்ப் ஒரே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் எக்ஸிக்யூட்டிவ் ஆர்டர்ல ஒன் பாயிண்ட் டூ ட்ரில்லியன் டாலரை கட் பண்ணிட்டாரு. சோலி முடிஞ்சது. இனிமே ஸ்டேட்டுகள்லாம் எப்படி ஸ்கூல் நடத்தும்? இமீடியட்டா அத்தனை ஸ்டேட்டுகளும் பெரிய அளவுக்கு நிதி நெருக்கடிக்குள்ள போக போகுது. ஏன்னா அமெரிக்கன் ஸ்கூல் எஜுகேஷன் சிஸ்டம்ங்கிறது கிட்டத்தட்ட நம்ம ஊர் மாதிரி தான். ஏற்கனவே அமெரிக்காவில் அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுங்கிறத மெஜாரிட்டியாக காசு போட்டு நடத்துறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசுகள் தான். ஒட்டு மொத்தமாக பள்ளி கல்வித்துறைக்கு எவ்வளவு செலவாகுதோ அதில் எண்பதுலேருந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜை ஆல்ரெடி மாநில அரசுகள் தான் அங்கே பண்ணிக்கிட்டு இருக்குது. இவங்க ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு பர்சன்ட் தான் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இமீடியட்டாக அந்த பத்துலேருந்து பதினோரு பர்சன்ட் நிதியை நிறுத்தினா அவங்க எப்படி ஸ்கூல் நடத்துவாங்க? அது அமெரிக்காங்கிறதுனாலேயே மாநில அரசுகளுக்கு கட்டற்ற அதிகாரமெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லாம் நம்ம ஊர் மாதிரி தான். லோக்கல் பாடி டேக்ஸு, சொத்து வரி, தண்ணி வரி, இன்னும் சின்ன சின்னதாக எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ அதுல எல்லாம் டேக்ஸை போட்டு வசூல் பண்ணி தான் அங்கேயும் ஸ்டேட் கவர்மெண்ட்டை நடத்திட்டு இருக்கிறாங்க. அங்கே இருக்கிற எக்ஸ்ட்ரா ஒரு வாய்ப்பு என்னன்னா எஸ்ஐடி, ஸ்டேட் இன்கம் டேக்ஸ்னு ஒன்று போடலாம். நம்ம ஊரில் அந்த வசதி கிடையாது. மாநில அரசே நேரடி வரி வரியை விதிச்சு வசூல் பண்ணலாம். அந்த வாய்ப்பு அங்கே இருக்குது. ஆனால் அதுவும் ஒரு வரம்புக்கு உட்பட்டது தான். ஏற்கனவே பல காரணங்களுக்காக எஸ்ஐடியை போட்டு போட்டு அதுவும் எண்டில் தான் வந்து நிற்கிது ஆல்மோஸ்ட் அத்தனை மாநிலங்கள்லையும். ஸோ இமீடியட்டாக ஸ்டேட் இன்கம் டேக்ஸை இன்க்ரீஸ் பண்ணி அப்படியே ரெவன்யூவை ஜென்ரேட் பண்ணி பள்ளி கல்வித்துறைக்கெல்லாம் செலவு பண்ண முடியாது. அத்தனை மாநிலங்களும் இமீடியட்டாக ஸ்கூல் நடத்த திணற போகுது. அப்படி ஒரு ஆப்பை தான் அமெரிக்காவில் ட்ரம்ப் வச்சு விட்டுருக்கிறாரு. பஸ்ஸில் வச்சா, லாரியில் வச்சா, ட்ரெயினில் வச்சா, கட்டம் கடைசியா தேங்காயிலையுமா வச்சான்னு பூசாரி ஒரு மாதிரி ஆச்சரியமா கேட்கும்போது அதுக்கு கவுண்டமணி வச்சுட்டாலே சாமியும் பார்ல, அந்த மாதிரி இல்லீகல் இமிகிரன்ஸ் வயிற்றுல அடிச்சா, சுத்தி இருக்கிற நாடுகளோட வயிற்றுல டேக்ஸுங்கிற பேர்ல அடிச்சா, கட்டம் கடைசியா தங்களோட சொந்த நாட்டில் இருக்கிற ஏழை பால படிக்கிற பசங்களோட வயிற்றுலையுமா அடிப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா அடிச்சிட்டாலே ட்ரம்ப் வகையறாக்கள் எலான் மஸ்க் பேச்சை கேட்டு அடிச்சிட்டாலே, நீ எப்படி படிக்கிறேன்னு நான் பார்க்குறேன்னு வச்சுட்டாலே, நம்ம ஊர்ல காட்டுற அதே வன்மம் தான் அங்க வேற மாதிரி வெளிப்படுது. அவ்வளவுதான். ஆக்சுவலா இந்த ட்ரம்ப் எல்லாம் சாதாரண ஆள் கிடையாது. ஏற்கனவே ஒபாமா கேர்னு ஒபாமா ஒரு விஷயம் கொண்டு வந்தாரு. அதாவது உலகத்தின் வல்லரசுன்னு பீத்திக்கிறோம், பெரிய பொருளாதாரம் டுவெண்ட்டி சிக்ஸ் ட்ரில்லியன் டாலர் எக்கானமிங்கிறோம், எண்பதாயிரம் டாலர் எழுபதாயிரம் டாலர் பர் கேபிட்டாங்கிறோம், உலகத்தின் மிகப்பெரிய வல்லரசுங்கிறோம், அவ்வளவு பெரிய இராணுவத்தை வச்சிருக்கிறாங்கிறோம், எல்லாம் பீத்திக்கிறோம். ஆனா என்ன சொல்லி என்ன பண்றது? மெடிக்கல் ஃபெசிலிட்டிங்கிறது நம்ம ஊர்ல அப்படி ஒரு கர்ண கொடூரமா இருக்குது, சாதாரண ஆளுகளுக்கு கிடைக்காத ஒரு விஷயமா இருக்குது. பாரு, வாஷிங்டன் மாதிரியான முக்கிய நகரங்கள்லயே மெடிக்கல் ஃபெசிலிட்டி சரியா கிடைக்காம ரோட்ல படுத்து கிடக்குறாங்க அமெரிக்கன்ஸ். இந்த கேவலத்தை எல்லாம் கொஞ்சமாவது மறைப்போமேன்னு ஒபாமா கேர்னு ஒரு விஷயத்தை ஒபாமா கொண்டு வந்தாரு. அதாவது இன்சூரன்ஸ் பிரீமியத்தை சாதாரண ரொம்ப கீழே இருக்கிற ஏழைபாழ மக்களுக்கு கவர்மெண்டே செலுத்திடும், அதன் மூலமா அவங்க ஒரு மாதிரி மெடிக்கல் ஆக்சஸ் பண்ணிக்கலாம்னு ஒரு குறைஞ்சபட்ச ஆட்களை கவர் பண்ற மாதிரி தான் இருந்தாலும் ஓரளவுக்கு பாவப்பட்ட அமெரிக்கன்ஸ் எல்லாம் பயன்படி பயன்படுற மாதிரியான ஒரு திட்டத்தை ஒபாமா கொண்டு வந்தாரு. கொஞ்ச நாள் அது நடைமுறையில் இருந்தது. இந்த விளக்கண்ணா ட்ரம்ப் வந்தாப்புல இமீடியட்டா தூக்கி குப்பையில் எரிஞ்சிட்டாப்புல. என்னத்துக்கு அது? அதெல்லாம் இன்சூரன்ஸ் பிரீமியத்தை அவனே கட்டுவான், அவனே போய் வைத்தியம் பார்த்துக்குவான், என்னத்துக்கு நாம கட்டினா அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லைன்னு அப்பயே அதை முடிச்சு விட்டாப்புல. இதையும் போன பீரியட்லயே முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணாரு. ஆனா எதிர்கட்சிகளோட பெரிய எதிர்ப்பு, அப்புறம் கொரோனா வந்துச்சு, அதுக்குள்ள ஆட்சி காலம் முடிஞ்சு போச்சு, ஒரு மாதிரி அமெரிக்கா தப்பிச்சுக்கிச்சு. நாலு வருஷம் கழிச்சு திரும்பவும் மாட்டிக்கிச்சு. ஆக்சுவலா அமெரிக்காவை காரி துப்புறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதுல ரொம்ப முக்கியமான விஷயம்தான் இந்த ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டும் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டும். எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ங்கிறது ஒரு மாதிரி கர்ண கொடூரமாக இருந்தாலும், ஹையர் எஜுகேஷன்லாம் அவ்வளவு காஸ்ட்லியாக இருந்தாலும், ஸ்கூல் எஜுகேஷனை இன்னைக்கு வரைக்கும் அவங்க ஒரு மாதிரி எஃபிஷியண்டாக தான் நடத்திக்கிட்டு வர்றாங்க. சாதாரண மக்களுக்கும் ஏழப்பட்ட எல்லாருக்கும் ஓரளவுக்கு நல்ல கல்வி கிடைக்கிற மாதிரியான, இலவச கல்வி கிடைக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடு அமெரிக்காவில் இருக்குது. அதுக்கு தான் தலைவன் இப்போ ஆப்படிச்சு விட்டுருக்கிறாப்புல. இதுல கல்விங்கிறது கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கணுமா இல்லை முற்றுமுழுதா மாநில பட்டியலில் இருக்கணுமாங்கிறதெல்லாம் அது வேற விவாதம். ஏன்னா அதுல சாதக பாதகங்கள் ரெண்டுமே தான் இருக்குது. கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்த தமிழ்நாடு, கேரளா மாதிரியான மாநிலங்களா இருந்தால் என்ன விலை கொடுத்தாவது ஸ்கூலை சிறப்பாக நடத்த முயற்சி பண்ணுவாங்க, கல்வியில் பெஸ்ட் அவுட்புட்டை எடுக்க முயற்சி பண்ணுவாங்க, ஒரு மாதிரி எஜுகேஷனில் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க. இல்லை பெருசாக அதை பற்றி கவனம் இல்லாத, அதை பற்றி அறிவில்லாத மாநிலங்களாக இருந்ததுன்னு வைங்க, ஆ இருக்கிற காசை வச்சு கல்வி சாலைகளை நடத்துங்க, எதுக்கியா சும்மா மல்லு கட்டிட்டு கிடக்குறீங்க, கடன்லாம் வாங்கிட்டு இருக்கிறீங்க, போதும் போதும் இந்த அளவுக்கு அவன் படிச்சான்னா போதும் அப்படின்னு அசால்ட்டாக இருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ மாநிலங்களுக்கு இடையில கல்வியில் பெரிய ஏற்றத்தாழ்வெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இது அப்படியே சரி, அமெரிக்காவில் எல்லாரும் கல்வியின் முக்கியத்துவத்தை உணர்ந்தவங்க தான், ஒரே மாதிரியான எஃபெக்டை கல்வியில் போடுவாங்க. எல்லா கவர்மெண்ட்டும் ஸ்கூலை ஒரு மாதிரி எஃபிஷியண்டாக தான் நடத்தும்னு வச்சுக்கிட்டு பேசினாலும் காசு கொடுக்க வேண்டியது யாரோட பொறுப்பு? அது ஃபெடரல் கவர்மெண்டோட பொறுப்பு. நோட் அடிக்கிற அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குதோ, பெரிய அளவுக்கு ரெவென்யூ ஜென்ரேட் பண்ற அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குதோ அவங்க எஜுகேஷனுக்காக ஒரு பைசா கூட செலவு பண்ண மாட்டாங்கன்னா அப்புறம் அந்த நாடு எப்படி விளங்குங்கிறேன். இதுல இது அமெரிக்காவோட பிரச்சனை, அது ட்ரம்ப் ஆச்சு, அமெரிக்க மக்களாச்சு, அவங்களோட பிரச்சனை. இதுல நாம பேசுறதுக்கு என்ன இருக்குது, இதை நாம சீரியஸா கவனிக்கிறதுக்கு என்ன இருக்குதுன்னு ஒரு கேள்வியை கேட்டீங்கன்னா நீங்க ரொம்ப அப்பாவின்னு அர்த்தம். ஆக்சுவலா நம்ம ஆளுங்க சாதாரண ஆளுங்க கிடையாது. இந்த மாதிரியான அமெரிக்கன் மாடல்களை, குறிப்பா இந்த மாதிரியான குடியை கெடுக்கிற அமெரிக்கன் மாடல்களை அப்படியே காப்பி அடிச்சுக்கிட்டு வந்து இந்தியாவில் இமீடியட்டா இம்ப்ளிமெண்ட் பண்ணியே தீர்வோம்னு இவங்கெல்லாம் இமீடியட்டா ஒத்த காலில் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அமெரிக்கன் மாடல் மேலே இவங்களுக்கு அம்புட்டு காதல் அவ்வளவு பிரியம். ஏப்பா டோல்கேட்டெல்லாம் போட்டுக்கிட்டு இப்படி காசை கொள்ளையடிக்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா என்னம்மாங்க தெரியுமா? ஏ இது அமெரிக்கன் மாடல்பா, அமெரிக்கா எப்படி வல்லரசாச்சு தெரியுமில, இப்படித்தான் ரோட்டுக்கு குறுக்க டோலை போட்டு காசை உருவிட்டே இருந்தால் அடுத்த ஐம்பது வருஷத்தில் நாமெல்லாம் வல்லரசு தான், அமெரிக்காவை பாரு அப்படின்னு டோல்கேட்டை பற்றி பேசுனீங்கன்னா நேராக நம்ம ஆளுங்க அமெரிக்காவுக்கு போயிடுவாங்க. அதே தான் எல்லா விஷயத்துலையும். எப்பா இப்படி கவர்மெண்ட் ஹாஸ்பி ஹாஸ்பிட்டல்களை ஸ்ட்ரென்தன் பண்ணாமல் இன்சூரன்ஸை ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு திரியிறீங்களே, இன்சூரன்ஸ் கம்பெனிகளுக்கெல்லாம் நீங்களே விளம்பரம் தேடி கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, இது அநியாயம் இல்லையா, அயோக்கியத்தனம் இல்லையான்னு கேட்டால் அதுக்கு அதே அமெரிக்காவுக்கு தான் போவாங்க. அங்கே பாரு அமெரிக்காக்காரன்லாம் எப்படி செவ செவன் ஏழு அடிக்கு இருக்கிறான், எல்லாம் இன்சூரன்ஸால தான். நீ இன்சூரன்ஸ் பிரீமியத்தை கட்டு, நீ போய் பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் ஹை குவாலிட்டி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்க, என்ன பிரச்சனை? அமெரிக்காவில் பாரு அம்புட்டு பையில இன்சூரன்ஸ் பிரீமியத்தை கையில் வச்சுக்கிட்டு தான் மொழு மொழுன்னு திரியிறான், எவ்வளவு சந்தோஷமா இருக்கிறான், என்ன கர்மத்துக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் போய் நீ கிடந்து கஷ்டப்படுற அப்படின்னு தான் பேசுவானுங்க. இந்த விஷயத்தையும் நம்ம ஆளுகள்கிட்ட எடுத்து சொன்னீங்கன்னா இமீடியட்டாக கப்புன்னு பிடிச்சிக்குவானுங்க. அமெரிக்காவை பாருப்பா, ஃபெடரல் கவர்மெண்ட் ஸ்டேட்டுக்கு எஜுகேஷன் நிதின்னு எதையுமே கொடுக்கறது இல்லையா, அவன் பாரு எவ்வளோ பெரிய வல்லரசாக இருக்கிறான், நாமளும் அந்த மாதிரி நிதியெல்லாம் கட் பண்ணோம்னா தான் பெரிய வல்லரசாக முடியும் அப்படின்னு நம்ம ஆளுகளை விட்டு நம்ம கண்ணையே குத்த முயற்சி பண்ணுவாங்க. இதெல்லாம் சூறா சங்கி கும்பல் செய்யும். ஸோ இந்த விஷயத்தையெல்லாம் நாம் ஒரு மாதிரி கவனமாக தான் கையாளணும். ஆனால் ஒன்று, அங்கே மாதிரி கல்வியில் முற்று முழுதாக அதிகாரம் ஸ்டேட்டுக்கு அப்படின்லாம் நம்மளால கொடுக்கவே மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு அதெல்லாம் ஆகவே ஆகாது. அந்த அதிகாரமெல்லாம் அவங்க கிட்ட தான் இருக்கும் எப்பயுமே. இன்னும் சொல்ல போனால் இருக்கிறதையும் பிடிக்கிட்டு தான் போவாங்களே தவிர எக்ஸ்ட்ராலாம் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் காசு காசு வராது. காசுக்கு மட்டும் நேராக அமெரிக்காவுக்கு போவாங்க. உரிமை சம்பந்தமாக ஏதாவது கேட்டிங்கன்னா நேராக சீனாவுக்கு போயிடுவாங்க. அங்கே பாருங்க, மக்கள் அவ்வளவு அமைதியாக இருக்கிறாங்க. அரசாங்கம் என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டுக்கிறாங்க. ஏன்னு எதிர்த்து எந்த கேள்வியும் கேட்கறதில்ல. அதனால தான் அவனும் வல்லரசாக இருக்கிறான். நம்ம ஊரில் சொன்னால் யார் கேட்பான்? நம்மளால எவனாவது கேட்பானா? ஏ சீனா மாடலை பின்பற்றுங்கடா அப்படின்னு இப்படி உருட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களுக்கு எந்த பக்கம் தோதா இருக்குதோ அந்த பக்கம் உருட்டுவாங்க. ஸோ சாக்கிரதையாக இருக்கணும். இவங்ககிட்ட ரொம்ப ரொம்ப சாக்கிரதையாக இருக்கணுங்கிறேன். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.